வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் திருப்பூரில் கட்டப்பட்டு வரும் இஎஸ்ஐ மருத்துவமனையை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் தமிழகம் வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டு மக்களுக்காக மத்திய அரசு என்ன செய்துள்ளது என்று முதலமைச்சர் மு அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார் காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டம் வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூடுதல் நிதியை எப்பொழுது யாரிடம் கொடுத்தார் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களில் மேலும் இரண்டு லட்சம் குடும்ப தலைவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் உள்ள பள்ளிகள் நான்கு சனிக்கிழமை செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி ஜனவரி ஆறு இருபது பிப்ரவரி மூன்று மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் பள்ளிகள் செயல்படும் என்றும் நாளை சென்னையில் பள்ளிகள் இயங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூத்தி ஆறு திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் கொடநாடு வழக்கில் சாட்சியங்களை பதிவு செய்ய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சி அளிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த அறிவிப்பு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார் உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து பழனி கிரிவலப்பாதையில் பாதையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுள்ளது கொடநாடு வழக்கு தொடர்பான விசாரணை வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக நீடிக்க தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது தமிழகத்தில் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்றும் நாளையும் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம்கள் நடைபெற உள்ளது பொங்கலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவது தொடர்பாக ஜனவரி எட்டாம் தேதி அமைச்சர் சிவசங்கர் அவர்களின் தலைமையில் ஆலோசனை நடைபெற உள்ளது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்க முடிவு செய்யப்பட்டுள்ளது அதன்படி ஒரே நாடு தேர்தல் என்ற முறையில் தேர்தல் நடத்துவது குறித்து ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் பொதுமக்கள் கருத்து கூறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் சூர்யா அவர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார் பிப்ரவரி மாதத்திற்குள் குரூப் ஒன் குரூப் டூ உள்ளிட்ட பதினைந்து தேர்வுகளின் முடிவுகள் வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நடைபெறும் கலைஞர் நூறு விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது சென்னையில் நடைபெற இருக்கும் கோலோ இந்தியா போட்டி நிறைவிழாவில் பங்கேற்க வருமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்தார் இந்நிலையில் இவ்விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் தமிழகம் வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு அரசு கோரியுள்ள வெள்ள நிவாரணத் தொகையை உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்திட அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க நேரம் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று தேனி திண்டுக்கல் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது மேலும் நாளை தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதிகளிலும் கன்னியாகுமரி நெல்லை தென்காசி விருதுநகர் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் மற்றும் காரைக்காலின் ஒரு சில பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரை அலங்காநல்லூரில் ஜனவரி பதினேழாம் தேதியும் பாலமேட்டில் பதினாறாம் தேதியும் அவனியாபுரத்தில் பதினைந்தாம் தேதியும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் சென்னையில் நாளை நடைபெறும் மாராத்தான் போட்டி நடைபெறுவதையொட்டி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவிடுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்